நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம சில நாட்களாக தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியல. சொந்த வேலையின் காரணமாக நம்ம அந்த வேலை பார்த்துட்ருக்கோம். இருந்தபோதிலும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2ல் என்னென்ன அப்டேட் இருக்குன்னு ஒரு நாளைக்கு ஓரிரு வீடியோனாச்சும் நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நண்பர்களே, இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, குரூப் 2 ரிசல்ட்டு வெளியானது. அந்த தேர்வானவர்கள் பட்டியலும் வெளியிடப்பட்டது. அடுத்து தேர்வர்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, ரெண்டாவது ஃபேஸ், அதாவது செகண்ட் ஃபேஸ் வெளியாகுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நண்பர்களே, இதற்கான ஒரு தெளிவான விளக்கம் என்னென்னா, இப்போது இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்போது நிறைய பேர் சர்டிஃபிகேட்டு மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வேறு ஒரு சில காரணங்களுக்காக சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களாம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதில் இருக்கிற அந்த வேக்கன்சிஸுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட்டு வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.